YouTube வரலாறுல இதுவரையிலும் யாரும் பண்ணாத ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். சிக்கன் தயிர் பச்சடி.
புளிப்புத்தன்மை, காரத்தன்மை எல்லாமே சுவையாக இருக்குண்ணா. ஃபென்டாஸ்டிக்.
சூப்பர், வேற லெவல்.
அடிப்போலி.
சும்மா அசத்துட்டீங்க. வணக்கம் KATRATHU
வணக்கம்
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
KAIALAVU நேயர்களே.
நேயர்களே.
யூடியூப் வரலாறுல இதுவரையிலும் யாரும் பண்ணாத ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் தயிர் பச்சடி.
சரி சொல்லுங்க,
சிக்கன் தயிர் பச்சடி பண்ண போகிறோம்.
மறுக்கா சொல்லுங்க.
சிக்கன் தயிர் பச்சடி பண்ண போகிறோம்.
ஆ ஓகேங்க,
தயிர் பச்சடி பிரியாணிக்கு வச்சு சாப்பிடக்கூடியது தானே. நம்மளே வந்து விதவிதமான தயிர் பச்சடி எல்லாம் செஞ்சுருக்கோம். கத்திரிக்காயில் செஞ்சுருக்கோம், வெங்காயம், வெள்ளரிக்காய், கேரட்டு போட்டு செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி விதவிதமான தயிர் பச்சடி எல்லாம் இருக்குண்ணா.
சேலடு கூட செஞ்சுருக்குறோம்.
என்ன சாகுது?
சேலடு
சேலட் தூரம் இங்கிலீஷில் பேசுகிறது.
இது வேற டிபார்ட்மெண்ட்.
ம்
ஆனால் நம்ம வந்து எல்லா தயிர் பச்சடியுமே சைவத்திலேயே வரும். இதை அசைவமாக எப்படி மாற்றலாம் அப்படின்னு பிளான் பண்ணது தான் இந்த கோழிக்கறி தயிர் பச்சடி. வெஜ் பிரியாணி செஞ்சுக்கோங்க, இந்த தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி இந்த தயிர் பச்சடி மட்டும் ஒரு வித்தியாசம் கிடையாதுன்னா கடைசியில் பார்ப்பீங்க தயிர் பச்சடி எதோட வச்சு சாப்பிட்றோன்னு, அதுவே வித்தியாசமாக இருக்கும்.
சாப்பிடலாம்.
பா
பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு தெரியும். அது வெங்காய பச்சடி எல்லாருமே வீட்டில் ஈஸியாக செஞ்சுருவீங்க. இதில் நாங்கள் சிக்கனை எந்த மாதிரி செய்முறையில் இந்த பச்சடிக்குள்ளே சேர்க்குறோன்றது தான் இதில் ரொம்ப வித்தியாசமான முறை. அது மட்டும் இல்லை, சிக்கன் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஐட்டமும் இதுக்குள்ளே சேர்க்குறோம். நல்லா தித்திப்பாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ருசியாகவும் இருக்கும். மாஸ்டர் சொன்ன மாதிரி இது எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நீங்களே பாருங்கள்.
கோழிக்கறி தயிர் பச்சடி பண்ணலாம் வாங்க.
வாங்க, நீங்கள் போங்க.
இந்த சமையல் யாருமே செஞ்சதில்லை, அதனால தான் நாங்கள் ஃபஸ்ட்டில் சொன்னோம் தயிர் சிக்கன் பச்சடி. அதுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம். சிறப்பான சிக்கன், தயிர், திராட்சை பழம், வெங்காயம், உப்புத்தூள், பெப்பர் தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பச்சை மிளகாய், மல்லித்தழை, சிக்கன், கடலெண்ணெய், மைதா மாவு. இப்போ பார்த்துருப்பீங்க சிக்கன் தயிர் பச்சடிக்கு எவ்வளோ பொருள் வச்சுருக்குன்னு. நீங்கள் கடைசி வரையும் மிஸ் பண்ணாமல் பார்த்தா தான் இதை நம்ம எப்படி தயார் பண்ணலான்றது நீங்களும் கற்றுக்கலாம்.
செய்முறையே வித்தியாசமாக இருக்கும், சுவையும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். முதல் முறையாக எல்லாருமே பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு செய்முறை வந்து பார்த்திங்கன்னா, மொதல் சிக்கனை வந்து ஒரு நம்ம இந்தியன் மேரினேஷன் ஒன்று சொல்லுவாங்க, அதை போட்டு நம்ம இப்போதைக்கு மேரினேஷன் பண்ண போகிறோம். நல்ல தோல் நீக்கி எலும்பு இல்லாத கோழிக்கறி எடுத்துருக்குறோம்.
போன்லெஸ்
எல்லாமே பார்த்திங்கன்னா நெஞ்சு பகுதி.
நெஞ்சு பகுதி.
நம்ம எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ கோழிக்கறி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இதுக்கு வந்து காஷ்மீரி ரெட் சில்லி, ஏன்னா இதுக்கு வண்ணம் வந்து ரொம்ப முக்கியமானது இதுக்கு.
கலருக்காக
ஆமாம், தயிர் வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் கான்ட்ராஸ்ட் கலரு நம்மளுக்கு ரெட் கலரில் வேணும். அதனால் காஷ்மீர் ரெட் சில்லி இதுக்கு பயன்படுத்துகிறோம். அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறோம். 1லேருந்து 1.5, 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா. நல்லா வாசனைக்கு ஃபுல்லாகவே போடுவோம். நான்வெஜ்ஜுனாலே ஜீரகத்தூள் வேணும்.
ஜீரகம்,
இது ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு.
நல்லா மிளகுத்தூள், நம்ம கருப்பு மிளகுத்தூள் காரத்துக்கு சுவைக்கும்.
காரத்துக்கு
இந்த 1 கிலோ கோழிக்கும் மசாலாவுக்கும் தேவையான அளவு உப்புத்தூள், தூள் உப்பு, காரணத்துக்குன்னு கல் உப்பு போட்டுறாதீங்க. இது கூடயே மைதா, கொஞ்சம் கெட்டித்தன்மை ஒட்டுறதுக்கு எண்ணெயில் கொஞ்சம் பிரியாமல் இருக்கிறதுக்கு மைதா. இவ்வளோ தான் மசாலா. இதை நம்ம பண்ண போகிறதே ஒரு சிக்கன் தயிர் பச்சடி. அதனால் வந்து இந்த மசாலாவுக்கு இஞ்சி பூண்டு போட்டால் கசப்பு எடுத்துரும். அதே சமயத்தில் தயிர் சேர்த்தா புளிப்பு கொடுத்துரும். நம்ம தயிரே பச்சடியே புளிப்பாக தான் இருக்கும். எலுமிச்சம்பழமும் சேர்க்கலை. ஸோ போதியமான புளிப்பு வந்து நம்ம ரைத்தாவில் சேர்த்துருவோம். வெறும் மசாலா மட்டும் போட்டு இதை ஒரு 65 மாதிரி பொரிச்சு எடுக்கணும்.
பொரிச்சு எடுத்து அதை கூட தயிர் பச்சடி பண்ணுறீங்க.
புதுவிதமாக இருக்குதாண்ணா சிக்கன் தயிர் பச்சடி.
ஃபஸ்ட்டு மசாலாவை எல்லாமே ஏற்றிப்போம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா தலை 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 தலைன்னு 65 மசாலா மாதிரி இல்லை, 65 மசாலாவே தான்.
ஒரு சில பொருட்கள் மட்டும் கிடையாது.
ஆமாம், எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
அப்படியே பொரிச்சு எடுத்துக்கிறோமே. செம்மையாக இருக்குது.
வழக்கம் போல் தாங்க. ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலாவில் இந்த கோழிக்கறி நல்லா ஊறட்டும், நல்லா ஜூஸை ஃபுல்லாக இழுக்கட்டும். அப்படியே நம்ம ஒரு அரை மணி நேரம் கழித்து பொரிச்சு எடுத்துருவோம்.
திராட்சை பழத்தை வெட்டிக்கிறீங்களா?
வெட்டினா தாண்டா தம்பி நல்லா அழகாக தெரியும்.
அழகா.
நம்ம எப்படி கேரட்டு மாதுளப்பழம்லாம் சேர்ப்போம், அந்த மாதிரி இதையும் சேர்க்கணும்.
விதையில்லாத திராட்சை.
அது விதை இல்லாத திராட்சையை எடுத்து கட் பண்ணி போடுவோம்.
அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கோம். நம்ம சிக்கனை போட்டு நம்ம இந்தியன் மசாலா போட்டு அதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம்.
செக்கெண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய்.
இல்லை என்ன
அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா சிக்கன் ஊற வச்சுருக்கோம். அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி நம்ம 65 மாதிரி போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா போன்லெஸ் பீஸு, பெரிய பெரிய பீஸு. நம்ம 65 ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் ஹார்டாக வரும்.
சூப்பர்.
கட் பண்ணி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எதனால் வந்து 65 நம்ம ஹார்டாக எடுக்கணும்னா நல்லா ஜூஸியாக சாப்பிட தான் எல்லாம் விரும்புவாங்க. நம்ம பச்சடி செய்கிறோம். பச்சடி செய்கிற மாதிரி தயிரில் நல்லா ஊறும் போது அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இதுவே ரொம்ப சாஃப்டாக இருந்ததுன்னா அந்த தயிரும் நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டு வேறு மாதிரி இது.
பின்னாடி
அதனால் கொஞ்சம் ஹார்டாக்கி ஊற வைக்கிறோம்.
பின்னாடி ஒரு ஆள் ஹாஸ்பிட்டலுக்கு போக வைக்கிறேன்.
என்னையா கொண்ட கழுதுகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
நம்மள சிக்கன் ரைத்தாவுக்கு சிக்கனை நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒவ்வொரு சிக்கனாக இந்த ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்லாம் கடையில் வெட்டி கட் பண்ணி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம பச்சடியில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ சிக்கனை கட் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக இறக்குறோம்.
உலக வரலாற்றிலே இப்படி ஒரு தயிர் பச்சடி நான் பார்த்ததில்லண்ணே, முதல் முறையாக பார்க்குறோம்.
இப்போ பார்த்துக்கடா.
பாண்டிச்சேரியில் இந்தமாரி தயிர் பச்சடிலாம் நீங்கள் இது வரையும் பார்த்தது இல்லைங்களா ஐயா?
உங்களுக்காக புதுசு புதுசாக செஞ்சு கொடுக்குறதா எங்கள் வேலை.
புதுசு புதுசாக செஞ்சு தரீங்களா?
அப்படியே திராட்சையும் இதுவும் சேரும் போது வேறு மாதிரி இருக்கும் சுவை. நம்ம சிக்கன் பச்சடிக்கு வெங்காயம் ஃபுல்லாக வெங்காய பச்சடிக்கு ஏற்ற மாதிரி நறுக்கி வச்சுருக்கோம். இது கூட ஒரு 3 பச்சை மிளகாவை, பெரிய பச்சை மிளகா இந்த மாதிரி துருவி வச்சு
வச்சாச்சு.
வாரா
நறுக்கி வச்சுக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவு நறுக்கின கொத்தமல்லி,
கொத்தமல்லி,
விதை இல்லாத திராட்சை பழம்.
இருங்க, இவங்ககிட்ட இந்த இதை காப்பாற்றிடுறேன் நான்.
இது கூட நம்ம பொரிச்சு எடுத்த சிக்கன் சின்ன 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 க்யூப்ஸ் அழகாக கட் பண்ணியிருக்கோம்.
சிக்கன்
இதையும் அப்படியே சேர்த்துக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோங்க.
இந்த மாதிரி ஒரு தயிர் பச்சடி வாழ்நாளில் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
அம்மா 1.5 லிட்டர் தயிர் எடுத்துருக்குறோம்.
சும்மா இல்லை, காசுண்ணா 74 ரூபா ஒரு லிட்ரு.
ஒரு நார்மலான ஒரு கெட்டியான தயிர் எடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே இந்த கலவையோட இப்போ தயிர் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு நான் வெஜிடேரியன் ரைத்தா முதல் முறையாக பார்க்குறோம். அப்படியே 1.5 லிட்டர் தயிர் இறக்கிக்கிறோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க.
அதே தான் பல வண்ணங்கள் சேர்ந்தது தான் சிக்கன் ரைத்தா.
வித்தியாசமாக தான் இருக்குது.
வித்தியாசமாக தான் இருக்குது.
வித்தியாசமாக செய்கிறதுனா நம்ம KATRATHU KAIALAVU.
ஆமாம்,
இதை சாப்பிட்டுட்டு நீ பாதி ராத்திரியில் கூட சுடுகாட்டுக்கு போகலான்னா.
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்?
அந்த சிக்கனோட கலர் அப்படியே மிக்ஸ் ஆகுதுங்களா?
ம்.
இந்த திராட்சையோட தித்திப்பு, புளிப்பு, தயிரோட சுவை, வெங்காயம், பச்சை மிளகா,
எல்லாமே கிரின்ச்சியாக தெரியுதுங்க ஐயா.
கோழிக்கறி தயிர் பச்சடி இவ்வளோதாங்க.
ரெடி. இப்போதைக்கு டேஸ்ட் பார்த்துடுறோம்.
அதாவது கோழிக்கறி தயிர் பச்சடி மட்டும் நம்ம யூடியூப் வரலாற்றிலே முத முறை இல்லைன்னா, தயிர் பச்சடியை ஒயிட் ரைஸ் போட்டு சாப்பிட்றதும்.
ம் ம் அதுவும் முதல்ல
அதாவது வழக்கமாக நம்மக்கிட்ட பிரியாணி இருக்கும்.
பிரியாணி இருக்கும். இது வந்து எது எதுக்கெல்லாம் சாப்பிடலாம்னா தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், இதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம்.
நான் தயிர் சாதத்துக்கு தயிர் பச்சடி தொட்டுட்டு சாப்பிட்ற ஒரே ஆள் நீதானா?
கறி இருக்குதுல்ல, இதில்
கறி இருக்குதா?
அதாவது
சிக்கன் இருக்குது, திராட்சை பழம் இருக்குது, எல்லாம் மசாலா ஐட்டம்லாம் இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்லாம்.
ஒரு புலாவுக்கு, ஒரு பிரியாணிக்கு, ஒரு தக்காளி சாதம்,
ம் பிரியாணிக்கு ஒரு நெய் சாதம்.
ஒரு குஸ்காவுக்கு
நெய் சாதம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது வந்து சிக்கனோடு சேர்த்து ஒரு ரைத்தா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம் ம்
இன்றைக்கி நம்மக்கிட்ட பிரியாணி வந்து இல்லைன்றதால
ஸ்டாக் இல்லை.
இல்லை,
அதனால் நம்ம ஒயிட் ரைஸில் இன்றைக்கி டெஸ்ட் பண்ணுறோம்.
அதனால் இன்றைக்கி ஒயிட் பிரியாணியில் சாப்பிட்றோம்.
ஒயிட் பிரியாணியா?
ஆமாம்.
புதுமையான ஒரு சமையல் இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருண்ணா.
ஆ
நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் தம்பி.
நேரம் சிக்கன் அந்தந்த பேச்செல்லாம் வருமே,
அதுக்குள்ளேயும் சிக்கன் இருக்குது, தெரியுமா தெரியாதா?
அது தெரியாது தான் பேசினதான்.
தயிர் பச்சடி அதை கடிக்கும் போது கறி வந்து மாட்டுதுன்னா செம்மையாக இருக்குதா?
ம்
ஆனால் ஒரு வித்தியாசமாக இருக்குது ஒயிட் ரைஸோட சாப்பிட்றதுக்கு. அந்த கறி திராட்சை அதோட சாப்பிட்றதுக்கு ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்குது.
செம்மையாக இருக்கா?
இன்றைக்கின்னு பார்த்து பிரியாணி மிஸ்ஸு.
ம் பிரியாணி இருந்தால் வேறு லெவல்,
சாப்பிடும்போது காரம், அந்த சுவை, கறியோட அந்த பொரிச்சு எடுத்தோம் இல்லையா, எல்லா டேஸ்ட்டும் அப்படியே கும்முன்னு உட்காந்துருக்குண்ணா. புளிப்புத்தன்மை, காரத்தன்மை எல்லாமே சுவையாக இருக்குண்ணா. ஃபென்டாஸ்டிக்.
எப்படின்னா இருக்கு?
சூப்பர், வேறு லெவல்.
அடிப்போலி.
சும்மா அசத்துட்டீங்க.
இந்த ரைத்தாவை தனியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்
ஆனால் அந்த சிக்கன் ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு, அந்த சிக்கனோட அந்த காரத்தோட நல்லா ஹார்டாக இருக்கிற கறியை மென்று சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது சுவை. ரைத்தா வந்து பார்த்திங்கன்னா ரைத்தாக்குனே மெனுவில் வந்து தனியாக ரைத்தாஸ்னே வச்சுருப்பாங்க. பூந்தி ரைத்தா, பிண்டி ரைத்தா, ஆனியன் ரைத்தா, அந்த மாதிரி தந்தூரி ரைத்தாலாம் தனியாகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு வரிசையில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுவிதமான ரைத்தா இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அருமையாக வந்துருச்சு. இன்றைக்கி அட்டகாசமான முறையில் சமையல் பார்த்துருப்பீங்க.
இதே மாதிரி வித்தியாசமான புதுமையான சமையல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
ஃபாலோ பண்ணுங்கள்.